நான் வந்து ஆண்டவரை விட்டு பின்மாற்றக்காரனா பின்மாற்றத்துல இருக்கும்போது வசனம் படிப்பேன். ரொம்ப வருஷம்லாம் இல்ல, 3 வருஷத்துக்கு முன்னாடி தான். ரொம்பலாம் போயிடாதீங்க, ஒரு 15 வருஷம் 10 வருஷம், 3 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னு சொல்றேன். வசனத்தை படிப்பேன், ஒரு மாற்றமும் என் வாழ்க்கையில இல்லை. ஆனா படிக்கிற வசனத்தை என்னைக்கு கை கொள்ள ஆரம்பிச்சனோ அன்னைக்கு தான் கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பிச்சார். அன்னைக்கு தான் கர்த்தர் என் வாழ்க்கையை மாத்த ஆரம்பிச்சார். அன்னைக்கு தான் நான் செய்யறத தப்புன்னு உணர வச்சார். அன்னைக்கு தான் நான் போறது பாவ வழின்னு எனக்கு காமிச்சார். ஆனா இன்னைக்கு துணிகரமா இதே தவிர 15 வருஷம் 20 வருஷம் 30 வருஷமா செஞ்சுட்டு இருக்க நீ துணிகரமா படிக்கிற வசனம் என்ன கதை புக்காது, தெனாலிராமன் கதையாது. தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிற வார்த்தை. என்ன வார்த்தை? தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிற வார்த்தை. இந்த வார்த்தை ஒண்ணு சொல்லுச்சுன்னா அது உண்மை, அது 100%. இந்த கட்டளையை நீ கை கொள்ளாவிட்டால் நரகத்துக்கு போவனா, அது சிரிப்புக்கு எழுதல, நரகத்துக்கு போவன்னு அர்த்தம். சகோதரனை பார்த்து மூடனேங்கிற சொல்றவன் எரி நரகத்துக்கு பாத்திரவான்னு எழுதியிருக்கு. அது சும்மா ஜாலிக்கு எழுதல. அப்படின்னா என்ன அர்த்தம்? என் தம்பியை முட்டாள்னு சொன்னா எங்க போவேன்னு அர்த்தம்? நரகத்துக்கு. உம்முடைய வார்த்தைகளை நான் கை கொள்ளும்படி தாமதியாமல் தீவிரிக்கிறேன். இன்னைக்கு சத்துரு மிக தந்திரமாய் ஜனங்களை உங்களை என்ன தெரியுமா செய்யறான்? கை கொள்றதுக்கு மட்டும் விட மாட்டான். படி, கேளு, பேசு, வாய்க்கிளிய பேசு. ஒரு 4 பேர் வந்தாங்கன்னா உங்ககிட்ட ஆவிக்குரிய விஷயத்துல டாப் டு பாட்டன் ஆதியாகமத்துல இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் பிரிச்சு மேயி உன்னை எல்லாரும் மெச்சிக்குவாங்க, எல்லாம் பண்ணிக்கு. உனக்கு பிரயோஜனம் கிடையாது அது, உன் ஆத்துமாவுக்கு அது பிரயோஜனம் கிடையாது. அது என் இருதயத்துல ஒரு வெறி இருக்கணும். என்ன வெறி? விடாம உட்கார்ந்து இதை படிக்கிறேன், படிக்கிறேன் இல்ல, நான் படிக்கிற ஒரு வசனத்தையாவது என் வாழ்க்கையில செயல்படுத்தணும்னு வெறி இருக்கணும். 1000 வசனம் படிச்சு ஒன்னையும் கீழ்ப்படியாம இருக்கிறதுக்கு ஒரு வசனம் படிச்சு அதுக்கு கீழ்ப்படிங்க.